கத்தர்க்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா நீ ஜீவனை விரும்புகிறாயா ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்குத் தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கிக் காத்துக்கொள் ஒன்று பேதரு மூன்று பத்து நம் நாவு பொல்லாத இருக்குமாயின் நம் எதிர்காலமும் பொல்லாததாகவே இருக்கும் என்கிற பயப்படத்தக்க உண்மையை இங்கு நாம் காண்கிறோம் ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டுமென்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவை விளக்க கடவன் வேறு வார்த்தைகளில் கூறின் உன் நாவு இருந்தால் உண்மையில் உன் ஜீவனை நீயே வெறுக்கிறாய் எதிர்காலத்தில் நல்ல நாட்களை காணவும் உனக்கு விருப்பம் இராது உன் வாழ்க்கை உன் நாவுடன் நெருங்கிய தொடர்புள்ளது உன் நாவு பொல்லாததாக இருக்கும்போது உன் வாழ்க்கையும் பொல்லாததாகவே இருக்கும் அவ்வாறே உன் நாவு நாவுமையான இனிமையானதாக அவ்வாறே உன் நாவு இனிமையானதாக கிருபையுள்ளதாக மன உருக்கமுள்ளதாக இரக்கமுள்ளதாக இருந்தால் உன் வாழ்க்கையும் அது போலவே அமையும் ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம் நீதிமொழிகள் பதினைந்து நாலு நீ சாக வேண்டும் என்று அடிக்கடி வாஞ்சிக்கிறாயா இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை என்று அதற்கு நீ பல சாக்கு போக்குகளை சொல்லக்கூடும் மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்னு உன் நாவு பொல்லாததா இருக்கும் ஆயின் நீ ஜீவனை விரும்புவதற்கு பதிலாக அதை வெறுக்கிறாய் உன் நாவு ஜீவ ஊற்றாக இருந்து இனிமையும் கிருபையும் உள்ள வார்த்தைகளை மொழிந்தால் உன் வாழ்க்கையும் கிருபையாலும் நன்மையாலும் நிரம்பி இருப்பதை நீ காண்பாய் நீ மரணத்தை விரும்ப மாட்டாய் கபடத்துக்கு உன் உதடுகளை விளக்கி காத்து நீ உன் வார்த்தைகளில் உண்மையற்றவனாய் வஞ்சகமுள்ளவனாயிருந்து இரட்டை இருதயத்தோடு அதாவது உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுகிறவனாயிருந்தால் நிச்சயமாகவே நீ நல்ல நாட்களை காணமாட்டாய் ஆமேன்